அட என்னய்யா இது, இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா பேட்டிங்ல பட்டாய கலப்பாங்கன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல இப்படி சொதப்பி வச்சிருக்காங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடக்கிற மேட்ச்ல ஸ்ரீலங்கா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இந்த பிச்சில் வந்து ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க போறாங்களோ, எப்படியும் இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஸ்ரீலங்கா ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது ரன்னாவது வந்து எடுத்துருவாங்க, இதை வச்சு பவுலிங்ல வந்து கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஒட்டனிலோட பால்ல பத்தும் நிசங்கா வந்து ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாரு. சரி, இவர் அவுட் ஆனா என்னப்பா, குசால் மெண்டிஸ் கமிண்டு மெண்டிஸ் ரெண்டு மெண்டிஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். நோட்ரஜே வந்து கமிண்டு மெண்டிஸை ரொம்ப வேகமா தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு கேப்டன் ஹசரங்கா வந்து ரொம்ப வேகமாவே களமிறங்கினாரு. இவர் களமிறங்கினதை பார்த்தவொடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்ப ஹசரங்கா வந்து நல்லா விளாண்டு ஒன் மேன் ஆர்மியா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஸ்ரீலங்காவை காப்பாத்திடுவாரு அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க ஸ்ரீலங்காவுக்கு எவனா கேசவ மகாராஜ் வந்தாரு. அவர் ஓவர் போட வந்தாதான் வந்தாரு. அவரோட பால்ல வந்து ஹசரங்கா வந்து ஸ்டெம்பிட் ஆயிட்டாரு. சரி, இவர் தான் அவுட் ஆனாரு, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதே ஓவர்ல சதீரா சமரவிக்ரமாவும் வந்து போல்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவோட ஒட்டுமொத்த நம்பிக்கையும் குசால் மெண்டிஸ் மேல தாங்க வந்துருந்துச்சு. இவர் எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா நோட்ரஜ் இருந்துகிட்டு நான் எதுக்கு இருக்கேன், இவரோட விக்கெட் எப்படி எடுக்கிறேன் பாருங்கன்னு சொல்லி குசால் மெண்டிஸை வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் அசலங்காவோட விக்கெட்டையும் நோட்ரஜை வந்து தூக்கிட்டாரு. இதனால வந்து நாற்பத்தஞ்சு ரன்னுக்கே ஆறு விக்கெட்டை இழந்து ஸ்ரீலங்கா பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை கொஞ்சம் காப்பாத்துற மாதிரி மேத்யூஸும் சனாக்காவும் வந்து விளையாண்டாங்க. ரெண்டு பேருமே அப்பதான் இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பாவது கடைசி வரைக்கும் வந்து கண்டினியூ ஆகும், நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா ஷனாக்கா மேத்யூஸும் அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனவுடனே அதுக்கப்புறம் வந்த பேட்ஸ்மேன்ஸும் ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல, எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இன்னைக்கு ஸ்ரீலங்கா வந்து எழுபத்தி ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இது ஒரு மோசமான ஸ்கோர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா என்னதான் பிச்சு ஸ்லோவா இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னா கூட ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது ரன் எடுத்திருந்தா கூட இந்த மேட்ச்ல அவங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு, நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து. இப்போ இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஸ்கோரை வந்து எடுத்தனால சவுத் ஆப்பிரிக்கா வந்து இதை அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே வந்திருப்பாங்க. இப்போ இது மூலமா ஸ்ரீலங்கா வந்து ஒரு மோசமான ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்தியா கூட தான் எண்பத்தி ரெண்டு ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனாங்க. இப்போ அதை விட மோசமா எழுபத்தி ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆகி இந்த மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கா இந்த மேட்சை ஜெயிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதையும் மீறி ஸ்ரீலங்கா வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மாத்தி மாத்தி விக்கெட்டை எடுத்தா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஸோ இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு முக்கிய காரணமே இன்னைக்கு நோட்ரஜே தாங்க. ஏன்னா மனுஷன் வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்து வந்து அசத்திட்டாரு. இவரோட பவுலிங்கை சமாளிக்க விட முடியாம தான் ஸ்ரீலங்கன் பேட்ஸ்மேன்ஸ்னால எந்திரிக்கவே முடியல, வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
பொறுத்து வந்து பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா வந்து சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பேட்டிங்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.